ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே இவங்க பேசியே வீடியோ போடுறாங்க, வேறு எந்த வீடியோவுமே போட மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் பேசியே கொள்கிறாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அப்படி உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கே ஒரு மாதிரியாக இருந்துச்சு, நம்ம அடுத்தடுத்து ஏதோ ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரில இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் நம்ம சேனல் தலைப்புக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் தான் நான் பேசுகிறேனே தவிர அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விரும்பி நீங்கள் பார்க்குறீங்கல்ல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். இது வந்து ஸ்பெஷலாக வந்து கோமதி அப்படிங்கிற அக்காவுக்காக இந்த வீடியோ. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? உங்கள் கமெண்ட் நான் பார்த்தேன். நீங்கள் வந்து உங்கள் பேரை சொல்லி கூட நீங்கள் வீடியோ போட சொன்னனால தான் உங்கள் பேரை நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்.
இப்போ செடியெல்லாம் பாருங்கள், மழை காலத்தில் அப்படியே செழிப்பாக இருக்கும். அதே வெயில் காலத்தில் இப்போ போய் பாருங்கள், எல்லாமே அப்படியே ரோட்டோரமாக அப்படியே கருகி போய் இருக்குது. அவ்வளோதான், இன்பம் துன்பங்கிறது மாறி மாறி லைஃப்பில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி கடவுள் விஷயத்துல நான் யோசிப்பேன். எப்படின்னா, இது எப்படி சொல்கிறதுனா, ஒரு பெரிய கோயில்களும் இருக்குது. இப்போ முருகன் சாமி எடுத்துக்கிட்டோன்னா பெரிய பெரிய கோயில் அபிஷேகம் பார்க்குறதுக்கே ரொம்ப ரேராக க்யூவில் நிற்கணும், டோக்கன் போடணும், அந்த அளவுக்கு முருகன் கோயிலும் இருக்குது. இதே ரோட்டோரத்தில் சின்னதாக சிம்பிளாக உள்ள முருகன் கோயிலும் இருக்குது. அப்போ நான் நினப்பேன், என்னடா இது, அங்கே எவ்வளோ பெரிய கோயிலாக இருக்குது, பெரிய பெரிய கோயில்கள் இருக்கிற மத்தியிலையுமே சின்ன சின்னதாக பாழடைஞ்சு போன நிலையிலையும் சரி, சின்ன சின்னதாக கேட்பாரற்று கிடக்கக்கூடிய நிலையிலையும் சரி, நிறைய கோயில்கள் வந்து அங்கங்கே பார்ப்பேன். அப்போ நான் நினப்பேன், கடவுளுக்கே இந்த நிலமை, பணக்கார கடவுளும் இருக்குது, ஏழை கடவுளும் இருக்குது. பணக்கார கடவுளுங்கிறது நல்லா பெருசாக கோயில்கள் இருக்குது, ஏழை கடவுளுங்கிறது அங்கங்கே சின்ன சின்ன கோவில்களாக இருக்குது. கடவுளுக்கே அப்படின்னா நம்ம மனுஷங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கிறத நான் நினச்சிக்குவேன். இதை கேட்கும்போது உங்களுக்கு இது ஒரு விஷயமா நினைக்கலாம். ஆனால் இது நான் யோசித்து என்னை நானே எத்தனையோ தடவை பூஸ்டப் பண்ணிக்குவேன். எல்லாரோட லைஃப்பும் கண்டிப்பாக மாறும் கடவுளோட ஆசீர்வாதத்தில் இருந்தாலும், பட் மாறாட்டாலும் நமக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக.
மற்றபடி கனவு இருக்கணும், ஆசை இருக்கணும். ஆனால் அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு அவங்க எப்படி இருக்காங்க இவங்க எப்படி இருக்காங்கன்னு பொறாமைப்பட்டுட்டு அப்படி நம்ம போயிடவே கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். இன்னொரு விஷயம் நான் யோசிச்சுட்டே இருப்பேன், ஒட்டுறது தான் ஒட்டும் அப்படின்னு நினைப்பேன். என்ன தான் நம்ம அழுது புரண்டாலும் சரி, நமக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அதுதான் கிடைக்கும். நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா கடவுள் அது கொடுத்துருக்காருன்னு நான் நினைப்பேன். கிடைக்கல அப்படின்னா பரவாயில்ல, நமக்கு அது கிடைக்காதவர் கடவுள் நமக்கு என்ன தரணும்னு நினைக்கிறாரோ அதுதான்.
அப்படி இப்போ நமக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வைங்களேன், அதை நம்ம வந்து என்ன பண்ணுவோன்னா, அப்பாடி நமக்கு இப்படி நடந்துருச்சேன்னு அப்படியே இடிஞ்சு போய் நம்ம உட்காந்துருவோம். எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், என்னோடய லைஃப்பெல்லாம் எடுத்தீங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், என்னை விட அதிகமாக கஷ்டப்பட்டவங்களாம் இருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் என்னோடய லைஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் 12th முடிச்சுட்டு 10th 427 mark, டுவெல்த்தில் 900 சில்லற மார்க் நான் எடுத்துட்டு, நான் அடுத்த ஸ்டேஜ் நம்ம படிக்கணும், நல்ல ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்னு இருக்கிற நேரத்தில் அப்பா இறந்து போகிறாங்க. அப்போ இறந்து போகிறாங்கன்னா நான் அந்த இடத்துல அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நான் தான் ஃபேமிலியை பார்க்கணும். எனக்கு படிப்பாக அப்போ வந்து எனக்கு பார்ட் டைமாக வேலை பார்த்துட்டே படிக்கணும், அந்த மாதிரி சில நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியல. நான் சின்ன பொண்ணு, அரண்டே போயிட்டேங்கிற மாதிரி சொல்லலாம். அப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம சம்பாரிச்சிட்டு நம்ம ஏதாவது கரஸ்லையாவது நம்ம படிச்சிருவோம், ஏதாவது படிக்கணும்னு நம்ம ஒரு டிகிரி முடிக்கணும்னு ஆசையில் ஒன்று ஒன்றையும் நான் சம்பாரிச்சுக்கிட்டேன். எனக்கு ஒரு 10 பவுன் நகை நான் எடுத்துக்கிட்டு, ஏன்னா எங்கள் அம்மாவோட ஒரே எண்ணம், ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், நீ படிக்கிறது எனக்கு முக்கியம் கிடையாது, நீ படிக்கிறதுங்கிறது எனக்கு தேவை கிடையாது, உன்னை ஒரு இடத்துல சேஃபாக மேரேஜ் பண்ணி கொடுத்துடணும்னு சொன்னது தான். ஸோ நானே 10 பவுன் நகை சேர்த்துக்கிட்டு கல்யாணத்துக்கு தேவையான செலவுகளையெல்லாம் நானே பார்த்துக்கிட்டு என்னோடய பத்திரிக்கை நானே அடிக்க போயிட்டேன். ஏன்னா எனக்கு வேறு யார் இருக்கா? ஸோ என்னோடய இன்விடேஷன் நானே அடித்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் இது பண்ணி வந்திருக்கேன். அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு வலி வேதனை தெரியுமா உண்மையாகவே. ஸோ ஆனால் நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா உடனே இடிஞ்சு போய் உட்காந்துருவோம். அதே கஷ்டத்தை மற்ற வேறு மாதிரி யோசிச்சு பாருங்களேன். அந்த கஷ்டம் வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கோ இல்லை நம்ம ரிலேட்டிவ் யாருக்காவது வந்தால் உடனே நம்ம என்ன சொல்லுவோம், கவலைப்படாத. எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அது நமக்கு கஷ்டம் தான் இருந்தாலும் மற்றவங்களுக்கு அது கஷ்டம் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், கவலைப்படாத, நான் இருக்கேன், எப்படியாவது இது பண்ணிக்கிறலாம், அந்த வழி இருக்குது இந்த வழி இருக்குது அப்படின்னு நம்ம அட்வைஸ் பண்ணுவோம். ஆனால் நமக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ண தான் செய்வோம். ஸோ எப்பயுமே ஒரு பிரச்சனை ஒரு இருக்குது அப்படின்னா அதை நம்மளோட பிரச்சனையாக நினைக்காம மற்றவங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்தால் நம்ம எப்படி ஐடியா கொடுப்போம். நிறைய ஐடியாஸ் அப்போ அந்த நேரம் நமக்கு வரும். ஏன்னா நமக்குன்னு தோணும்போது மட்டும்தான் அப்படியே ஒரு மாதிரி நம்ம இடிஞ்சு போயிடுவோம். இதே இந்த பிரச்சனை மற்றவங்களுக்கு, நம்ம ஃப்ரெண்டுக்கு அப்படின்னு மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு தோணும். அதுலேருந்து அவளை எப்படி சேஃபாக வெளியில் கொண்டு வர்றது, அதுக்கு நம்ம என்ன ஹெல்ப் பண்ணலாம், அது மட்டும்தான் நம்ம மைண்டில் இருக்கும். ஸோ எப்படியுமே அந்த பிரச்சனைக்கு அடுத்தடுத்த தீர்வுகள் நம்ம பார்த்துட்டே வருவோம். அதுலேருந்து எப்படியாவது அவளை சேஃபாக வெளியில் வந்துடணும்னு நினப்போம். எப்பயுமே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன்னா, அதை என்னோடய பிரச்சனையாகவே நான் பார்க்க மாட்டேன். அது அடுத்தவங்களுக்காக இருந்தால் நான் என்ன பண்ணுவோம், நம்ம என்ன முடிவு எடுப்போம் அப்படிங்கிறது தான். சிற்பி வந்து ஒரு சிலையை செதுக்கும் போது, இப்போ ஒரு கல் இருக்குது, அந்த கல்லை வந்து ஒரு சிற்பி சிலையாக வடிக்கணும் அப்படின்னா சுத்தியல் வச்சு அந்த உளி வச்சு, சாரி இது உளி வச்சு அந்த கல்லை போட்டு அப்படியே அடித்து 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 அதை அழகாக வந்து ஒரு சிலையாக செதுக்குவாங்க, ஒரு சிலையாகவே செதுக்குவாங்க. அப்போ அந்த கல் நினைக்குமா, என்னடா இது நமக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கே, அந்த கல்லெல்லாம் சும்மா கிடக்கு, நம்மளை மட்டும் போட்டு இவ்வளோ சித்திரவதை படுத்துகிறாங்களே அப்படின்னு நினைக்குமா. கடைசி பார்த்தா அந்த கல் தான் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே கர்ப்ப கிரகத்தில் ஒரு விக்கிரகமாக வச்சு எத்தனையோ லட்சம் பேர் நம்ம அதை வந்து சாமியாக கும்பிட்றோம் பாருங்கள். அதே மற்ற கல்லெல்லாம் வந்து அங்கங்கே வாசப்படியில் கூட கிடக்கலாம். அதை ஒரு பாடமாகவும் அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றதாகவும் எப்பயுமே நம்ம யோசித்தோம் அப்படின்னா லைஃப் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க கோமதி அக்கா. கண்டிப்பாக அடுத்த கமெண்ட் வந்து நீங்கள் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு அதுக்கான என்னென்ன முறைகள் இருக்கோ அடுத்து நீங்கள் அது எனக்கு நீங்கள் பண ரீதியாக கஷ்டப்படுறீங்களா இல்லை என்னென்னு எனக்கு சரியாக தெரியலை. பட் எதுவாக இருந்தாலும் சரி, டெய்லி நான் உங்கள்கிட்ட சாமிக்கிட்ட நான் உங்களுக்காக வேண்டிக்குவேன். நீங்கள் வந்து கூடிய சீக்கிரமாகவே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, தங்கச்சி நான் வந்து வீடு தச்சை செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் வரும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான கமெண்ட் வரும். என்னையும் ஒருத்தியாக நினச்சி நீங்கள் வந்து உங்களோட விஷயத்த சொல்லி எனக்கு நீங்கள் அதை மோட்டிவேஷனாக பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உண்மையாகவே எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எந்த அளவுக்கு அது பேசியிருக்கேன் சொன்னேன் உங்களுக்கு புரிகிற மாதிரின்னு எனக்கும் தெரியலை. உங்களுக்கு ஏதாவது நான் மனசு சங்கடப்படுற மாதிரி பேசியிருந்தா சாரி. என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து நான் ஒரு சில விஷயங்களை உங்களுக்காக சொன்னேனே தவிர உங்கள் மனசு காயப்படுற மாதிரியோ இல்லை அந்த மாதிரி நான் எதுவுமே சொல்லலை. Okay, thank you for friends. மற்றவங்களுக்கும் இதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பிடிச்சிருக்கலாம், இல்லை பிடிக்காமையும் இருக்கலாம். ஸோ எனிவே எதுவாக இருந்தாலும் sorry and thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.